பாராயணம் செய்து கொடுக்கிறோம் மக்களுக்கு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியன்ட்டோ அந்த டைம்ல நாங்க கிளாஸ் எடுக்கிறோம். இது ஒரு ஆன்மீக சேவை, நாராயண சேவை. எல்லாருக்கும் இன்ட்ரோ. நாங்க இப்போ உங்க முன்னாடி விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்றோம். அனைவரும் கேட்டு இந்த விஷ்ணுவின் சகஸ்ர நாமங்களை கேட்டு பயனடைவீர்களாக. பாட நாம் அனைவரும் இந்த ஆன்மீக பணியில் தொடருவோம். நன்றி.
ஹலோ. இந்த வருடம் எதிர்பாராத சிறப்பான நிகழ்வு நடந்து கொண்டுள்ளது. அதிலே இதில் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்க திடீர்னு சொன்னாங்க. இருந்தாலுமே இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்த்துருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கேட்டு விருப்பத்தை கேட்டு வந்திருக்கும் ஸ்ரீ ராஜி அவர்களை எங்கள் சங்கத்தின் சார்பாக வருக வரவேற்று, உங்கள் குழு அனைவரையும் வருக வரவேற்று, மிக சிறப்பாக வருட வருடம் வந்து சிறப்பாக நடத்தி வர என்று கேட்டுக்கொண்டு எங்கள் சங்கத்தின் சார்பாக உங்களை வருக வரவேற்று நிகழ்ச்சியாக ஆரம்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சம்பத் அண்ணா அவர்களே. எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கும் இந்த மேடையை கொடுத்தது நமது கண்ணன் கிருஷ்ணன் கமல கண்ணன் அவருக்கும் மற்றும் எங்களது ஃபவுண்டர் ஸ்ரீதரையா அவர்களுக்கும் இங்கு நம் இன மக்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய சகோதரிகளோடு இவங்க எல்லாருமே நல்லா பாராயணம் பண்ணுவாங்க. ஸோ இவங்க இல்லாம நாங்க இல்லை. கூப்பிட்ட ஒரு வார்த்தை தான் எல்லாரும் வரேன்னு வந்துட்டாங்க. இதுக்கு இவ்வளவு நாள் வந்து நாங்க பேடி எங்களுக்கு ஸ்கூல் வந்து ஃப்ரீ. ஹரி ஓம் விஸ்வஸ்மை நமஹ. விஸ்வம் விஷ்ணுர்வஷட்காரோ பூத பவ்ய பவத் பிரபுः பூதகிருத் பூதபிருத்பாவோ பூதாத்மா பூதபாவனः பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரமாகதிः அவ்யயः புருஷ சாட்சி க்ஷேத்ரஜ்ஞோக்ஷர ஏவ ச யோகோ யோகவிதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரः நாரசிம்ஹவபு ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமः சர்வ சர்வ சிவஸ்தானுர்பூதாதிர்நிதிரவ்யயः சம்பவோ பாவனோ பர்த்தா பிரபவ பிரபுரீஸ்வரः ஸ்வயம்போ சம்புராதித்ய புஷ்கராட்சோ மகாத்மனः அநாதிநிதனோ தாதா விதாதா தாதுருத்தமः அப்ரமேயோ ஹிஷிகேஷ பத்மநாபோ வரப்பிரபுः விஸ்வகர்மா மனுஸ்வஷ்டா சவிஷ்டः சவிரோத்ருவः அக்ராயக்ஷாஸ்வத கிருஷ்ணோ லோகிதாட்ச பிரதர்த்தனः பிரபூதக்கிககுப்தாம பவித்ரம் மங்களம் பரம் ஈசான பிராணத பிராணோ ஜேஷ்டஸ்ரேஷ்ட பிரஜாபதிः ஹிரண்யகர்ப்போ பூகர்ப்போ மாதவோ மதுசூதனः ஈஸ்வரோ விக்ரமி தன்வி மேதாவி விக்ரமக்ரமः அனுத்தமோ துராதர்ஷ கிருதஜ்ஞ कृतिरात्मवान् सुरेश शरणं शर्म विश्वरेता प्रजाभवः अज संवत्सरो व्यालं प्रत्ययः सर्वदर्शनः अज सर्वेश्वर सिद्धः सिद्धिः सर्वादिरच्युतः वृषाकपिरमेयात्मा सर्वयोगविनिःसृतः वसुर्वसुमना सत्यः समात्मा संमितः समः अमोघः पुण्डरीकाक्षो वृषकर्मा वृषाकृतिः रुद्रो बहुशिरा बभ्रुर्विश्वयोनिः शुचिश्रवाः अमृतशाश्वतस्थाणुर्वरारोहो महातपाः सर्वगः सर्वविद्भानुर्विश्वक्सेनो जनार्दनः वेदो वेदविदव्यङ्को वेदाङ्गो वेदवित्कविः लोकाध्यक्षः सुराध्यक्षो धर्माध्यक्षः कृताकृतः चतुरात्मा चतुर्व्यूहश्चतुर्दंशश्चतुर्भुजः प्राजिष्णुर्भोजनो भोक्ता सहिष्णुर्जगदादिजः अनघो विजयो जेता विश्वयोनिः पुनर्वसुः उपेन्द्रो वामनः प्रांशुरमोघः शुचिरोर्जितः अतीन्द्र सङ्ग्रहः सर्गो धृतात्मा नियमो यमः वेद्यो वैद्यः सदा योगी वीरः माधवो मधुः अतीन्द्रियो महामायो महोत्साहो महाबलः महाबुद्धिर्महावीर्यो महाशक्तिर्महाद्युतिः अनिर्देशवपुः श्रीमानमेयात्मा महातेजः महेश्वासो महीभर्ता श्रीनिवासः सताङ्गतिः अनिरुद्धः सुरानन्दो गोविन्दो गोविदां पतिः मरीचिर्दमनो हंसः सुपर्णो भुजगोत्तमः हिरण्यनाभः सुतपः पद्मनाभः प्रजापतिः अव्युतो सर्वदृक्सिंहः सन्दाता सन्तिमां स्थिरः अजो दुर्मर्षणशास्ता विश्रुतात्मा सुरार्या गुरुर्गुरुतमो धाम सत्य सत्यपराक्रमः निमिषो निमिषः वाचस्पतिरुदारधीः अग्रणीर्ग्रामणी श्रीमान् न्यायो नेता समीरणः सहस्रमूर्धा विश्वात्मा सहस्राक्षः सहस्रपात् आवर्तनो निवृत्तात्मा संवृतः संप्रमर्दनः अहः संवर्तको वह्निरनिलो धरणीधरः सुप्रसादः प्रसन्नात्मा विश्वदृग् विश्वभुग् विभुः सत्कर्ता सत्कृतः साधुर्जह्नुर्नारायणो नरः असङ्ख्येयो प्रमेयात्मा विशिष्ट शिष्टकृच्युतिः सिद्धार्थ सिद्ध संकल्प सिद्धिद सिद्धि साधकः वृषागी वृषभो विष्णुर्वृषपर्वा वृषोदरः वर्धनो वर्धमानस्य विविक्तश्रुतिसागरः सुभुजो दुर्धरो वाग्मी महेन्द्रो वसुदो वसुः नैकरूपो बृहद्रूपः शिपिविष्टः प्रकाशनः ओजस्तेजो दितिधरः प्रकाशात्मा प्रतापनः वृद्धस्पष्टाक्षरो मन्त्रश्चन्द्रां सुर्भास्करद्युतिः अमृतं शुद्धवो भानुः सुरेश्वरः औषधं जगतः सेतुः सत्यधर्मपराक्रमः भूतभव्यभवन्नादः पवनः पावनो नलः कामः कामकृत्कान्तः कामः कामप्रदः प्रभुः युगादिकृद्युगावर्तो नैकमायो मगाशनः अदृश्यो व्यक्तरूपश्च सहस्रजितनन्दजित् विष्णो विशिष्ट शिष्टेश शिखण्डीनंशो वृषः क्रोधः क्रोधकृत्कर्ता विश्वबाहुर्महीधरः अच्युतः प्रथितः प्राणः प्राणदो वासवानुजः अभाविधिरधिष्ठानमप्रमत्तः प्रतिष्ठितः स्कन्दस्कन्दधरो दुर्यो वरदो वायुवाहनः वासुदेवो बृहद्भानुरादिदेवः पुरन्दरः अशोकस्तारणस्तारः शूरः शौर्यजनेश्वरः अनुकूलसतावर्तः पद्मी पद्मनिवेक्षणः पद्मनाभोरविन्दाक्षः पद्मगर्भः शरीरभृत् मगर्तिर्वृद्धो वृद्धात्मा मगाक्षो गरुडध्वजः अतुलशरगो भीमः समयज्ञो हविर्हरिः सर्वलक्षणलक्षण्यो लक्ष्मीवान् समितिञ्जयः विक्षरो रोहितो मार्गो हेतुर्दामोदरः सहः महीधरो महाबाहो वेगवानमिताशनः उद्भवः शोभनो देवः श्रीगर्भः परमेश्वरः करणं कारणं कर्ता विकर्ता गगनो भुवः व्यवसायो व्यवस्थान संस्थानस्थानदो ध्रुवः परद्यः परमस्पष्टस्तुष्टः पुष्टः सुवेक्षणः रामो विरामो विरतो मार्गो नेयो नयो नयः वीरशक्तिमतां श्रेष्ठो धर्मो धर्मविदुत्तमः वैकुण्ठः पुरुषः प्राणः प्राणदः प्रणवः पृथुः हिरण्यगर्भः शत्रुघ्नो व्याप्तो वायुरदोक्षजः ऋतुसुदर्शनः कालः परमेष्टि परिग्रहः उग्रसंवत्सरो दक्षो विश्रामो विश्वदक्षिणः विस्तारस्थावरस्थाणुः प्रमाणं बीजमव्ययम् अर्थो अर्थो महाकोशो महागोहो महाधनः सविष्टो धर्मयुगो महामखः नक्षत्रनेमिर्नक्षत्री शमः क्षामः समीरणः यज्ञ युज्यो महेशस्य क्रतुः सत्रं सताङ्गतिः सर्वदर्शी विमुक्तात्मा सर्वज्ञो ज्ञानमुत्तमम् सुव्रत सुमुख सूक्ष्म सुघोष सुहृदः सुहृत् मनोहरो जितक्रोधो वीरबाहुर्विदारणः स्वापनस्ववशो व्यापी नैकात्मा नैककर्मकृत् वत्सलो वत्सलो वत्सी रत्नगर्भोधनेश्वरः धर्मभुक् धर्मकृद्धर्मी सदशक्षरमक्षरम् சகசிராம்சுர்விதாதாகிருதலக்ஷணः கவஸ்தினேமி சத்வஸ்த சிம்ஹோ பூதமகேஸ்வரः ஆதிதேவோ மகாதேவோ தேவேஷோ தேவவிருத்குருः உத்தரோ கோபதிர்கோப்தா ஞானகம்யः புராதனः शरीरभूतभृद्भोक्ता கபீந்திரோ பூரிதக்ஷிணः சோமபோ விரதப சோம புருஜித் புருஷத்தமः வினயோ ஜய சத்யசந்தோ தாசார்க சாத்வதாம் பதிः ஜீவோ வினயிதா சாட்சி முகுந்தோ மிதவிக்ரமः அம்போ நிதிரனந்தாத்மா மகோததிசயோக்தகः அஜோ மகார்க ஸ்வாபாவ்யோ ஜிதா மித்ரः பிரமோதனः ஆனந்தோ நந்தனோ நந்த சத்யதர்மா த்ரிவிக்ரமः மகர்ஷி கபிலாச்சாரிய கிருதஜ்ஞோ மேதினீபதிः த்ரிபதஸ்திதசாத்யக்ஷோ மகாசிங்கः கிருதாந்தகிருத் மகாவராகோ கோவிந்த சுஷேண கனகாங்கதி குஹ்யோ கபீரோ ககனோ குப்தச்சக்ரகதாதரக வேதாஸ்வாங்கோஜிதः கிருஷ்ணோ திருடः சங்கர்ஷணோச்சுதः வருணோ வாருணோ விருக்ஷः புஷ்கராக்ஷோ மகாமனாக பகவான் பகவானந்தி வனமாலி ஹலாயுதः ஆதித்யோ ஜோதிராதித்ய சகிஷ்ணோர்கதிசத்தமக சுதன்வா கண்ட பரசுர்தாருணோ திரவிணப்பிரதः திவஸ்திருக் சர்வதிருக்யாசோ வாச்சஸ்பதிரயோ நிஜः த்ரிசாமாசாமகः சாம நிர்வாணம் வேஷஜம் விஷக் சந்நியாசகிருச்சமசாந்தோ நிஷ்டா சாந்திः பராயணம் சுபாங்க சாந்திதசஷ்டா குமுதः குவலேशयः கோகிதோ கோபதிர்கோப்தா ரிஷபாக்ஷோ ரிஷப்ரியः அனிவர்த்தி நிவృత్తాత్மா சம்சேப்தா சேமகிருச்சிவः ஸ்ரீவத்சவக்ஷா ஸ்ரீவாச ஸ்ரீபதி ஸ்ரீமதாம்பரः ஸ்ரீர ஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீவிபாவனः ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரய ஸ்ரேய ஸ்வக்ஷ ஸ்வங்க சதானந்தோ நந்திர்ஜோதிர்கணேஸ்வரः விஜிதாத்மா விதேயாத்மா சத்கீர்த்திश्चिन्न சம்சயः உதீர்ண சர்வத சக்ஷுரணீಶ சாஸ்வதஸ்திரः பூஷயோ பூஷணோ போத்திர்விசோகசோகநாசனः அர்ச்சிஷ்மானர்ச்சிதः கும்போ விசுத்தாத்மா விசோதனः அனிருத்தோ பிரதினத பிரத்யும்னோ மிதவிக்ரமः காலநேமி நிகாவீர சௌரி சூரஜனேஸ்வரः த்ரிலோகாத்மா த்ரிலோகேశ கேசவ கேசிஹா ஹரிः காமதேவ காமபால காமீ காந்தகிருதாகமः அனிர்தேశவபுர்விஷ்ணுர்வீரோऽனந்தோ தனஞ்சயः பிரம்மண்யோ பிரம்மகிருத் பிரம்ம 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 விவர்தனः பிரம்மவித் பிராமணோ பிரம்மி பிரம்மஜ்ஞோ பிராமண பிரியः மகாக்ரமோ மகாகர்மா மகாதேஜா மகோரகः மகாகிரதுர்மகாயஜ்வோ மகாயஜ்ஞோ மகாஹவிः சவ்யஸ்தவ பிரியஸ்தோத்திரம் ஸ்துதிஸ்தோத்தாரண பிரியः பூர்ண பூரயிதா புண்ணிய புண்ணியகீர்த்திரணாமயः மனோஜவஸ்தீர்த்தகரோ வசுரேதா வசுப்பிரதः வசுப்பிரதோ வாசுதேவோ வசுர்வசுமனாஹவிः சத்கதி சத்பதி சத்தா சத்பூதி சத்பராயணः சூரசேனோ யதுசேஷ சன்னிவாச சுயாமனः பூதாவாசோ வாசுதேவ சர்வாசு நிலையோ நலக தர்பகா தர்பதோ தண்டோ துர்தரோதா பராஜிதக விஸ்வமூர்த்திர்மகாமூர்த்திர்தீப்தமூர்த்திரமூர்த்திமான் அநேகமூர்த்திரவ்யக்த சதமூர்த்தி சதானனக ஏகோனைக சவ கிம் யத்தத் பதமனுத்தமம் லோகபந்துர்லோகநாதோ மாதவோ பக்தவத்சலக சுவர்ணவர்ணோ ஹேமாங்கோ வராங்கச்சந்தனாங்கதி வீரவாவிஷமசூன்யோ ஹிருதாசீரச்சலச்சலக அமானி மானதோ மான்யோ லோகஸ்வாமி த்ரிலோகதிருக் சுமேதா மேதஜோ தன்ய சத்யமேதாதராதரக தேஜோ விஷோதிதர சர்வசத்ரகிருதாம்பரக பிரகிரகோ நிகிரகோ வியக்ரோ நைகசிங்கோ கதாகிரஜக சதுர்மூர்த்திश्चतुर्बाहुश्चतुर्व्यूहश्चतुर्गतिः சதுராத்மா சதுர்பாவश्चதுர்வேதவிதேகபாத் சமாவர்த்தோ நிவృத்தாத்மா துர்ஜயோ துரதிக்ரமः துர்லபோ துர்கமோ துர்கோ துராவாசோ துராரிஹ சுபாங்கோ லோகசாரங்க சுதந்துஸ்தந்துவர்தனः இந்திரகர்மா மகாகர்மா கிருதகர்மா கிருதாகமः உத்பவ சுந்தர சுந்தோ ரத்னநாம சுலோச்சனः அர்க்கோ வாஜசன சிங்கி ஜயந்த சர்வவிஜயி சுவர்ணபிந்து ரக்ஷோभ्ய சர்வபாகீஸ்வரேஸ்வரः மகாபிரதோ மகாகர்த்தோ மகாபூதோ மகாநிதிः குமத குந்தர குந்தோ பர்ஜன்ய பாவனோ நிலக அமிர்தாசோமிருதவபு சர்வஜ சர்வதோமுகः சுலப சுவ்ரத சித்த சத்ருஜிச்சத்ருதாபனः ன்யக்ரோதோ தும்பரோ ஸ்வத்த சானூராந்திரநிஷூதனः சகசார்ச்சி சப்தஜிஹ்வ சப்தைதா சப்தவாகனः அமூர்த்திரணகோ சிந்தியோ பயகிருத் பயநாசனः அனுர்பிரஹத்விஷஸ்தூலோ குணபிருநிர்குணோ மகான் அத்ருத ஸ்வத்ருத ஸ்வாச பிராபம் சோவம்சவர்தனः பாரபிருத்கதிதோ யோகி யோகீஷ சர்வகாமதः ஆசிரமசிரமணः க்ஷாம சுபர்ணோ வாயுவாமனः தனுர்தரோ தனுர்வேதோ தண்டோ தமைதா தமः அபராஜித சர்வசகோ நியந்தா நியமோ யமः சத்வான் சாத்விக சத்ய சத்யதர்மபராயணः அபிப்ராய பிரியார்ஹோர்ஹ பிரியகிருத்ப்ரீதிவர்தனः விகாய சகதிர்ஜோதிர் சுருச்சிர்ஹுதபுக்விபுः ரவிர்விரோச்சன சூரிய சவிதார விலோச்சனः அனந்தோ ஹுதபுக்போக்தா சுகதோ நைகஜோக்ரஜः அனிர்விண்ண சதாமர்ஷி லோகாதிஷ்டானமத்புதः சனா சனாதனதம கபில கபிரவ்யயः ஸ்வஸ்தி ஸ்வஸ்தி கிருத் ஸ்வஸ்தி ஸ்வஸ்தி புக் ஸ்வஸ்தி தட்சிணः அரௌத்ர குண்டலி சக்ரி விக்ரம் யூர்ஜிதசாசனः சப்தாதிக சப்தசக சிசிர சர்வரீகரக அக்ரூரோ தக்ஷோ தட்சிணः சமினம் வரக வித்வத்தமோ வீதமய புண்ணியஸ்ரவண கீர்த்தனக உத்தாரணோ துஷ்கிருதிக புண்ணியோ துஸ்வப்னநாசனக வீரக ரக்ஷண சந்தோ ஜீவன பர்யவஸ்திதக அனந்தரூபோ நந்தஸ்யர்ஜிதமன்யுர்பயாபகக சதுரஸ்லோக வீராத்மா விதிஷோ வியாதிஷோ திசக அநாதிர்பூர்புவோ லக்ஷ்மி சுவீரோ ருச்சிராங்கதக ஜனனோ ஜன ஜன்மாதிர்பீமோ பீம பராக்கிரமக ஆதார நிலையோ தாதா புஷ்பஹாச பிரஜாகரக உத்வக சர்ப்பதாச்சார பிராணத பிரணவோ பிரணக பிரமாண பிராண நிலையோ பிராண பிராண ஜீவனக தத்வம் தத்வ விதேகாத்மா ஜன்ம மிருத்யு ஜராதிகக பூர்வவசஸ்தருஸ்தார சவிதா பிரபிதாமகக யஜ்ஞோ யஜ்ஞபதிர்யஜ்மா யஜ்ஞாங்கோ யஜ்ஞவாகனக யஜ்ஞபிருத் யஜ்ஞகிருத் யஜ்ஞி யஜ்ஞபுக் யஜ்ஞசாதனக யஜ்ஞாஜகிருத் யஜ்ஞகுவ்யம் அன்னமன்னாத ஏவ ச ஆத்மயோனிஸ்மயம் ஜாத்தோ வைகான சாமகாயனக தேவகீ நந்தன சிருஷ்டாதிதீஷ பாபநாசனக சங்கபிருண்ணந்தகி சக்ரி சார்கதன்வா கதாதரக ததா கபாலி ரக்ஷோபிய சர்வப்பிரகரணாயுதக ஸ்ரீ சர்வப்பிரகரணாயுத ஓம் நம இதி. வனமாலி கதி சாங்கி சங்கி சக்ரி ச நந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணுர்வாசுதேவோ விரக்ஷதோ. வனமாலி கதி சாங்கி சங்கி சக்ரி ச நந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர்வாசுதேவோ விரக்ஷதோ. வனமாலி கதி சாங்கி சங்கி சக்ரி ச நந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர்வாசுதேவோ விரக்ஷது. ஸ்ரீ வாசுதேவோ விரக்ஷது. ஓம் நம இதி. இது வரைக்கும் ஆயிரம் நாமங்கள், விஷ்ணுவனுடைய ஆயிரம் நாமங்களை நாம பாராயணம் பண்ணினோம். இதனால நமக்கு இனி என்னெல்லாம் பயன் அப்படிங்கிறது பலஸ்ருதி, அதை படிக்க போறோம். அதுல ஒரு முப்பத்தி இரண்டு ஸ்லோகாஸ் இருக்கு, அதோட இது பூர்த்தியாகும். இதீதம் கீர்த்தனீயஸ்ய கேசவஸ்ய மகாத்மனः நாம்னாம் சகஸ்ரம் திவ்யானாம் அசேஷேன பிரகீர்த்திதம் ய இதம் ஸ்ருணுயான் நித்யம் யశ్చాపి பரிகீர்த்தயேத் ந சுபம் பிராப்னுயாத் கிஞ்சித் சோமுத்ரேக ச மானவக. வேதாந்தகோ क्षत्रियो विजयी भवेत्। वैश्योधन समृद्धः स्यात् शूद्रः सुखमवाप्नुयात्। धर्मार्थी प्राप्नुयात् धर्ममर्थार्थी चार्थमाप्नुयात्। कामानवाप्नुयात् कामी प्रजार्थी चाप्नुयात् प्रजाम्। भक्तिमान्य सदोत्थाय शुचिस्तद्गतमानसः। सहस्रं वासुदेवस्य नाम्नामेतत् प्रकीर्तयेत्। यशः प्राप्नोति विपुलं याति प्राधान्यमेव च। अचलां श्रियमाप्नोति श्रेयः प्राप्नोत्यनुत्तमम्। न भयं क्वचिदाप्नोति वीर्यं तेजश्च विन्दति। भवत्यरोगो द्युतिमान् बलरूपगुणान्वितः। रोगार्ता मुच्यते रोगात् बद्धो मुच्येत बन्धनात्। भयान् मुच्येत भीतस्तु मुच्येत आपन्न आपदः। दुर्गाण्यतिरत्यासु पुरुषः पुरुषोत्तमम्। सुवर्णाम सहस्रेण नित्यं भक्ति समन्वितः। वासुदेवाश्रयो मर्त्यो वासुदेव परायणः। सर्वपापविशुद्धात्मा याति ब्रह्म सनातनम्। न वासुदेव भक्तानामशुभं विद्यते क्वचित्। जन्म मृत्यु जरा व्याधि भयं नैवोपजायते। इमं समम् अधीयान श्रद्धा भक्ति समन्वितः। युज्येतात्मशुभक्षान्ति श्रीधृति स्मृति कीर्तिभिः। न क्रोधो न च मात्सर्यं न लोभो न शुभामतिः। भवन्ति कृतपुण्यानां भक्तानां पुरुषोत्तमे। दौषचन्द्रार्कनक्षत्राकं दिशो भूर्महोदधिः। वासुदेवस्य वीर्येण विधृतानि महात्मनः। सहस्रासुरगन्धर्वं सयक्षोरगराक्षसं। जगद्वशे वर्ततेदं कृष्णस्य सचराचरम्। इन्द्रियाणि मनोबुद्धिः सत्त्वं तेजो बलं धृतिः। वासुदेवात्मकान्याहुः क्षेत्रं क्षेत्रज्ञ एव च। सर्वागमानाम् आचारः प्रथमं परिकल्पते। आचार प्रभवो धर्मो धर्मस्य प्रभुरच्युतः। विषयः पितरो देवा महाभूतानि धातवः। जङ्गमा जङ्गमं चेदं जगन्नारायणोद्भवम्। योगो ज्ञानं तथा साङ्ख्यं विद्या शिल्पादिकर्म च। वेदाशास्त्राणि विज्ञानम् एतत् सर्वं जनार्दनात्। एको विष्णुर्महद्भूतं पृथक् भूतान्यनेकशः। त्रिलोकान् व्याप्य भूतात्मा भुङ्क्ते विश्वभगव्ययः। इमं समं भगवतो विष्णोर्व्यासेन कीर्तितं। पठेत् चेत् पुरुषश्रेयः प्राप्नोति सुखानि च। विश्वेश्वरमजं देवं जगतः प्रभुमव्ययं। भजन्ति ये पुष्कराक्षं न ते यान्ति पराभवं। न ते यान्ति पराभवम्। ॐ नमः इति। अर्जुन उवाच। पद्मपत्र विशालाक्ष पद्मनाभ सुरोत्तम। भक्तानामनुरक्तानां भ्राता भव जनार्दन। श्रीभगवानुवाच। यो मां नाम सहस्रेण स्तोतुमिच्छति पाण्डव। सोऽहमेकेन श्लोकेन स्तुत एव न संशयः। स्तुत एव न संशयः।
ஓம் நம இதி. வியாச உவாச்ச வாசனாத் வாசுதேவஸ்ய வாசிதம் புவனத்ரயம் சர்வபூத நிவாசோசி வாசுதேவ நமோஸ்துதே. ஸ்ரீ வாசுதேவ நமோஸ்துத ஓம் நம இதி. பார்வத்யுவாச்ச கேனோபாயேன லகுனா விஷ்ணோர் நாம சகஸ்ரகம் பட்யதே பண்டிதை நித்யம் ஸ்ரோதுமிச்சாம்யஹம் பிரபோ. ஈஸ்வர உவாச்ச ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம நாம வரானன ஓம் நம இதி. சஞ்சய உவாச்ச யத்ர யோகேஸ்வரः கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரः தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதிர்த்ருவா நீதிர்மதிர்மம. ஸ்ரீ பகவானுவாச்ச அனன்யா சிந்தயந்தோ மாம் யே ஜனாः பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யஹம். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஆர்த்தா விஷண்ணா சிதிலாச பீதா கோரேஷு ச வியாதிஷு வர்த்தமானாः சங்கீர்த்ய நாராயண சப்தமாத்திரம் விமுக்த துக்கா சுகினோ பவந்தி. ஆர்த்தா விஷண்ணா சிதிலாச பீதா கோரேஷு ச வியாதிஷு வர்த்தமானாः சங்கீர்த்ய நாராயண சப்தமாத்திரம் விமுக்த துக்கா சுகினோ பவந்தி. காயேன வாசா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஸ்ரீமன்னாராயணாயேதி சமர்ப்பயாமி. எப்பவுமே முடிக்கும் போது ஆஞ்சநேய ஸ்தோத்திரத்தோட முடிக்கணும். ஸ்ரீ ஆஞ்சநேய ஸ்தோத்திரம். அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீக்ஷமக்ஷஹந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம். ஆஞ்சநேயமதி பாட்டலானனம் காஞ்சனாத்ரி கமனீய விக்கிரகம் பாரிஜாத தருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனம். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். மனோஜுவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சரணம் பிரபத்யே.
புத்திர்பலம் யசோதர்யம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாத்யம் வாக்படுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத. ராமதூத கிருபா சிந்தோ மத்கர்யம் சாதயா பிரபோ. ஸ்ரீராம ஹிருதயானந்தம் பக்தகல்பமஹீருகம் அபயம் வரதம் தோர்பியாம் கலையே மாருதாத்மஜம். यदक्षरपदभ्रष्टं मात्राहीनं तु यद्भवेत् तत्सर्वं क्षम्यतां देव नारायण नमोऽस्तु ते. विसर्गबिन्दुमात्राणि पदपादाक्षराणि च न्यूनानि चातिरिक्तानि क्षमस्व पुरुषोत्तम. सर्वं श्रीकृष्णार्पणमस्तु. श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने. श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने. श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने. श्रीराम नाम वरानन ओम नमः इति. हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे,
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே,
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண
ஹரே ஹரே.
சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனோ சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ.
இதுகாறும் பொறுமையாக எங்களது சேவிப்பையும் பாராயண.